Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் 68:28 வசனம், உன் தேவன் உனக்கு பலத்தை கட்டளையிட்டார். பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை. நம் தேவன் நமக்கு பலத்தை கொடுக்கிறவர். நம்முடைய தேவன் நம்மை பலப்படுத்துகிறவர். இன்றைக்கு பாருங்களேன், இந்த பலம் என்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. இந்த நாட்களில் தான் நிறைய பேர் பாருங்களேன் பலவீனப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நாட்களில் பல சாப்பிடுகிற உணவுகள் கூட இன்றைக்கு சரியில்லாததாக இருக்கிறது. ஜனங்களுடைய வாழ்வு சோர்வாய் காணப்படுகிறது. ஆனால் நம்முடைய கர்த்தர் நமக்கு பலத்தை கட்டளையிடுகிறார். நான் விசுவாசத்தோடு சொல்லுவேன், அந்த பலன் நம்முடைய ஆத்துமாவில் அவர் கொடுக்க வல்லவர். நம்முடைய ஸ்பிரிட்டில் கர்த்தர் கொடுக்க வல்லவர். நம்முடைய சரீரத்தில் கர்த்தர் பலத்தை கட்டளையிடுவார். நிறைய பேர் நினைக்கிறார்கள், இதே பலவீனம் அப்படியே தான் இருக்கும் போல, இப்படியே தான் நான் வாழணும் போல அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவர் பலத்தை கட்டளையிடுகிறவர். பாருங்களேன், அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் போய்கொண்டிருக்கும் பொழுது அவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? இவர்களுக்கு நான் ஒரு பலத்தை கட்டளையிட்டு இருக்கிறேன், அந்த பலன் காண்டாமிருகத்திற்கு ஒத்த பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்களேன், அவர்கள் மேல அந்த பலன் இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் மேல அந்த பலனை கர்த்தர் கொடுக்கிறார். பாருங்களேன், இந்த நாட்களில் கூட உங்க மேலே என் மேலையும் ஆண்டவர் அந்த பலத்தை வைத்திருக்கிறார். இன்னைக்கு பலவீனமானவைகளை யோசிக்காதீங்க. பலவீனமான சூழ்நிலைகளின் மத்தியில் இருப்பீர்களே, ஆனால் உங்களை பலப்படுத்துகிற ஒருவர் உண்டு. He will give you a strength. He will give you a more strength. உங்களுக்கு இன்னும் அதிகமாய் பலத்தை கொடுக்க கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். அவரை மட்டும் பாருங்க. தினந்தோறும் கர்த்தருக்குள் உங்களை பலப்படுத்தி கொள்ளுங்க. ஆண்டவர் தாமே உங்களை பலப்படுத்துவார். தாவீதை அன்றைக்கு பலப்படுத்தினார்ல, ஒரே ஒரு தாவீது தான். ஆனால் அவனை கொண்டு ஒரு பெரிய ஜெயன், ஒரு கோலியாத்தை முறியடிப்பதற்கு கர்த்தர் அவனுக்கு பலத்தை கொடுத்தார். அது அவன் பலன் அல்ல, கர்த்தர் கொடுத்த பலன். இன்னைக்கு உங்கள் வீட்டில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத பலனை கர்த்தர் தருவார். நீங்கள் இதுவரைக்கும் ருசிக்காத பலனை ருசிக்க கர்த்தர் கிருபை தருவார். என்ன முன்னாடி மாதிரி இல்லை, இன்னைக்கு நான் உற்சாகமாக இருக்கிறேன் என்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களை பலப்படுத்தி எத்தனை வயதானாலும் உங்களை நடத்துவார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீரை பலப்படுத்தி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.